இன்னைக்கு புதுச்சேரியில ஒரு மாநாடு போல ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணி அங்க நடத்தியிருக்காரு விஜய் அவர்கள். அதுல அவர் பேசியிருக்காரு, அதை மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன்.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும்.
அதாவது இதுல விஜய் என்ன சொல்றாருன்னா, புதுச்சேரி மாநிலத்துலதான் இந்தியாவிலேயே புதுச்சேரி மாநிலம் மட்டும்தான், இங்க மட்டும்தான் ரேஷன் கடைகளே இல்ல, இங்க மட்டும்தான் அரிசிகள் சர்க்கரைகள்லாம் வழங்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாரு. முதல்ல இந்த வார்த்தையை அவர் சொல்றதுக்கு முன்னாடி யார் எழுதி கொடுத்திருந்தாலும் சரி, முதல்ல அவர் அதை சரி பார்த்திருக்கணும். இந்த மாதிரிதான் இருக்குதா உண்மை நிலை? யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்தாங்கன்றத அப்படியே வந்து பேசினா உங்களை தற்குறின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவோம். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே அங்க சர்க்கரை அரிசிகள்லாம் வழங்கப்படுற அந்த நிகழ்ச்சி தீபாவளி அப்பவே துவங்கிட்டாங்க. அந்த மாநில முதலமைச்சர் அவர்கள் தான் அதை தொடங்கி வச்சாரு. அந்த வீடியோக்கள் கூட இருக்கு.
புதுச்சேரியில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி பரிசாக ரேஷன் கடைகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டு பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டன. மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை சாலையில் ரேஷன் கடை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் தீபாவளிக்காக பத்து கிலோ இலவச அரிசி, இரண்டு கிலோ சர்க்கரை வழங்குவதை தொடங்கி வைத்தனர்.
இத கூட பார்க்காம அங்க ரேஷன் கடைகள் இல்ல அப்படின்னு பேசினா உங்களெல்லாம் மக்கள் ஏத்துப்பாங்களா? இதனாலதான் சொல்றோம், இவர்கள்லாம் மக்கள் பணி செய்ய துளி அளவு கூட தகுதி இல்லாத ஆட்கள்.